Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீடு தயாரிப்பாளர் சங்கம், தொழிலாளர் சங்கம், இயக்குநர் சங்கம், நடிகர் சங்கம் தலைவர் RK anbuselvan பேசுகிறேன். இப்போ என்ன பேட்டி எடுக்கிறது வந்து kuttyma tv தான். என்னன்னா வடிவேலு, நான், ராஜ்கிரண் எப்படிலாம் இருந்தோம் போனோம் அப்படின்னு எங்களுடைய கதையை கேட்க தான் இன்றைக்கி வந்து கேட்டுருக்காங்க நேர்காணல். அது கேட்க கேட்க நான் அவருடைய உண்மையான என்னங்கிறத அப்போ சொல்ல போகிறேன், கேளுங்க.
இப்ப வடிவேலு அவர்களுக்கும் உங்களுக்குமான நட்பு, வடிவேலு வந்து எப்ப உங்களுக்கு அறிமுகமானாரு? இப்ப ராஜ்கிரண் அவருக்கும் உங்களுக்குமான அறிமுகம், இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட முதல் சந்திப்பு, இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக சார். நான் வந்து சினிமாவுக்குன்னு 89க்கு வந்தேன். வந்து பல கம்பெனிலாம் ஏறி இறங்கி பார்க்கும்போது எனக்கு சான்ஸ் எங்கேயுமே சரியான முறையில் கிடைக்கல. அப்போ ஒரு நாள் எங்கள் அண்ணன் வந்து பெப்சி இதில் டிரைவராக வேலை செஞ்சிருந்தார். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு பஸ்ஸில் வரும்போது எங்களுடைய சரவணன் ஒரு பையன் வந்து எங்கள் அண்ணனுக்கு அவர் அறிமுகமானார்.
சரிங்க.
அவங்க என்ன பேசும்போது, நீங்கள் என்ன பண்ணும்போது எங்கள் அப்பா வந்து இளையராஜாட்ட இருக்கார் அப்படின்னு பேர் சக்திவேலு அப்படின்னு சொன்னோன்னே, என் தம்பி சினிமாவுக்காக தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, உடனே இல்லை இல்லை எங்கள் அப்பா வந்து பார்க்க சொல்லுங்கன்னா அந்த சரவணங்கிறது எங்கள் அண்ணன் சொன்னார். எங்கள் அண்ணன்ட்ட சொன்னால் எங்கள் அண்ணன் உடனே என்னட்ட வந்து நம்பர்லாம் ஃபோன்லாம் கிடையாது, ஒரு லேண்ட்லைன் இருந்தாலும் இது மாதிரி அட்ரஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து பார்க்க சொன்னால் காவேரி ஸ்ட்ரீட் நம்பர் 9 7 பார்க்க போயிருந்தேன்.
சரிங்க.
அங்கே போனோன்னா இது மாதிரி சொன்னோன்னா அப்புறம் பேசி அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஆகிட்டோம்.
அவர் கூட
அவர் கூட ஃபேமிலி பண்ணோன்னா அதுக்கப்புறம் அவரோட எங்கே போகிறது வர்றது அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணார், ராஜன் சார்ட்ட போகலாம், ஆசாமச படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்ம சொன்னால் கேட்பார், இளையராஜாவும் ரொம்ப மரியாதை இருப்பார் சொன்னோன்னா கூப்பிட்டு போனார்.
ரிலீஸ் ஆயிடுச்சு.
கூப்பிட்டு போனால் அப்போ பார்த்தீங்கன்னா ராஜன் வந்து ஒரு பாய் விரிச்சு போட்டு உட்காந்து ஒவ்வொரு மீட் பண்ணியிருந்தார். உடனே என்னை கூப்பிட்டு போனார், இளையராஜா ஆஃபீஸில் வந்துடோன்னே உடனே வாங்க உட்காரணுன்னா, என் பையன் வந்து சினிமாவுக்காக வந்திருக்கா அப்படின்னு நடிக்கணுன்னே, சரி இந்த படம் வந்து ராசமச படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட்டு படத்துக்கு எதாவது பார்த்து இந்த அரண்மனை கிளிங்கிற படம் ரெடி பண்ணுறேன், அதில் பண்ணலாம் சொல்லிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் திடீர்னு பார்த்தா ஒரு ஃபோன் வந்துருச்சு. எங்கள் ராஜன் சார் ஆஃபீஸ்லேருந்து.
உங்களுக்கு
எனக்கு இல்லை, இளையராஜா சார் ஆஃபீஸுக்கு. அப்போ தான் ஃபோன் கிடையாதுல்ல. நான் இளையராஜா சார் ஆஃபீஸ் போட்டு இதுமாரி சத்தியவேல்னு ஒரு பையன் சொல்லியிருந்தாரு, அந்த பையனை ஆஃபீஸுக்கு வர சொல்லி சொன்னோன்னா உடனே எனக்கு அப்போ ஃபோன் கிடையாதுன்னா உடனே ஆள் விட்டு வந்து சொல்லிட்டாரு சரவணன் வந்து. நான் அப்போ விஜயராகபுரத்தில் இருந்தேன்.
நீங்க
ஆமாம், இருந்தோன்னா உடனே டக்குன்னு இளையராஜா உடனே சாயந்தரம் உடனே இளையராஜா சார் ராஜ சார் ஆஃபீஸ் போயிட்டேன். போயிட்டு என்ன பண்ணேன், அது மாதிரி சத்தியவேல் சார் அனுப்பிச்சாருன்னா உடனே டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. படம் பேர் அரண்மனை கிளி.
அரண்மனைக்கு
ஆமாம், எல்லாம் ரெடி ஆகும்போது உடனே என்னையும் ஷூட்டிங் அழைச்சி போயிட்டாங்க.
நடிக்கிறதுக்கு
நடிக்கிறதுக்குன்னு இல்லை, ஏதோ ஒன்று அங்கே நடிக்கிறது அழைக்க போனால் அங்கே ஒரு வந்து மாசாணியில் ஒரு ஷூட்டிங். இப்போ வந்து ஒரு படம் வந்து எல்லோரும் 40 நாள் ஷூட்டிங்னா நாங்கள் வந்து 5 மாதம் 6 மாதம் எடுப்போம் ஷூட்டிங். ஏன்னா எங்கள் சொந்த படம்ல, இவரே டேரக்டரு, இவரே ப்ரொடியூசர், இவரே நடிகர்.
அதனால
அதனால் இவர் ஒவ்வொரு நாளும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணி படம் எடுக்கிறதுனால அப்படியே பார்த்தீங்கன்னா 6 மாதம் திண்டுக்கல் இப்போ காரைக்குடி எடுத்துகிட்டு இருப்போம் அந்த படத்தை.
அந்த படத்தை. சரி.
அப்புறம் பார்த்தாங்க என்ன பண்ணாங்க, நான் என்னுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு என்னோட நம்பிக்கையாக காசு பணங்கள்லாம் கொடுக்கறது, இங்கேருந்து ஃபிலிம் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் ஷூட்டிங் பணம் எல்லாம் எடுத்து போய் இப்படி டெய்லி காலையில் போயிட்டு நைட்டு வர்றது, நைட்டு போயிட்டு இப்படியே மெட்ராஸ் விட்டு சென்னையே என்னோடய வேலையாகி போச்சு. அப்புறம் எல்லாமே ரொம்ப நம்பிக்கையானோடனே டக்குன்னு என்ன பண்ணாங்க, ஆஃபீஸ் நிர்வாகமே நான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
அப்ப அந்த படத்துல நீங்க நடிக்கல?
நடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்தால் கூட அந்த டயலாக்லாம் பேசிட்டு இருந்தால் எடிட்டிங் அது ஏன்னா ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக போயிடுச்சு. கட் பண்ணிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகமுமே நான் தான் பணம் கொடுக்கறது, போகிறது, எடுத்து போகிறது. இங்கேருந்து அவர் ராஜ்கிரண் தம்பி சார் வேறு வந்து காதர் சீனி சாகுல மீது. அப்புறம் உடனே போகிறது வந்து அப்படின்னா அப்புறம் எல்லாமே சம்பளம் கொடுக்கல போகிறது கடைக்கு இது ஆஃபீஸ்க்கே நான் தான் ஒரு பெரிய இன்சார்ஜ் ஆகிட்டேன் மணி.
அங்க
ஆமாம். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியாக ஷூட்டிங் முடிச்சுட்டு மெட்ராஸ் வந்துட்டோம். மெட்ராஸ் வந்து அப்புறம் டப்பிங் கிப்பிங் இப்படி ஒவ்வொரு இப்படியே ஊருக்கு போயிட்டே இருக்கும். போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து நான், ராஜ்கிரண் சாரு, நம்பிராஜன், வடிவேலு, வேல்சாமி.
அப்பதான் வடிவேலு உங்களுக்கு பழக்கமாகறாரு
ஆமாம், அப்போ தான் பழக்கம். அப்போ ஷூட்டிங்லேயே பழக்கமாயிட்டோம்.
அரண்மனைக்கு ஷூட்டிங்லயே
ஷூட்டிங்லேயே பழக்கமாயி வடிவேல்லாம் அப்போல்லாம் வந்து எப்படின்னா ஒரு மூலையில் தான் உட்காந்துருக்கணும். இப்போ சிஸ்டர் மன்னர் பழனி இருக்கா அப்படி இல்லை, அவர் சுப்புராஜ், இந்த மாதிரி எல்லாருமே வந்து யாருமே வடிவேல் வந்து அப்போ யாருக்கும் ரூம் கிடையாது. வடிவேலுக்குலாம் ரூம்லாம் கொடுக்கல.
ரூம் எடுத்து கொடுக்கல
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பெட்போர்டு வண்டியை ஷூட்டிங் எங்கே இருக்குது அந்த வண்டியில் வருவாப்புல போவாப்புல. அதுக்கப்புறம் நாலா நாளாக அப்புறம் தான் வந்து கோமத்திராஜில் மட்டும் ரூம் போட்டு ஒரு 4 பேர் 3 பேர் தங்கியிருப்பாப்புல.
அங்க. அப்ப அந்த டைம் அரண்மனை கிளை டைம்ல
அந்த ஆமாம், அரண்மனை கிளியில் எல்லாருமே, அரண்மனை கிளியில் எல்லாருமே அப்படி தான். நானே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம், கல்யாண மண்டபம் இருக்கும், மண்டபம் பிடிச்சி அப்படி எடுத்துருவாங்க.
மண்டபம் முடிச்சிட்டீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா ரூமில் 4 பேர் இடம் எல்லாம் அங்கே போய் மாறி மாறி இருக்கும். யாருக்கும் இப்படி தான் இல்லை. ராஜன் சார் மட்டும் தனி ரூமு, கேமராமேன் தனி ரூமு, இந்த மாதிரி மெயினாக மாஸ்டருக்கு மட்டும் தான் ரூமு. அப்படிங்கும்போது அப்போ இந்த கனல் கண்ணனே அரண்மனை கிளியில் வந்து நாங்கள் தான் வந்து முத முத வந்து அந்த இதில் வந்து படத்தில் போட்டோம். ஏன்னா இப்போ ராம்போ ராஜ்குமார் வந்து பயங்கர பிஸியாக இருந்தார்.
அப்ப கனல் கண்ணன் மாஸ்டர் வந்து அரண்மனை கிளிக்கு தான் அறிமுகம்.
இதுதான் ஃபேமஸ். அறிமுகம்னா அப்போல்லாம் சின்ன சின்ன கே ரவிக்குமாரில் ஊர் மரியாதை, இந்த சேரன் பண்ணி அப்படி சில சில சின்ன சின்ன படங்கள் வந்துருந்தாலும் பேர் தெரியாது தெரியாது கனல் கண்ணன்.
அவர் தெரியாது,
நாங்கள் அரண்மனை கிளியில் கொண்டு வந்து இதுமாதிரி சூப்பர் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அப்போ ராம்போ ராஜ்குமார் வந்து பயங்கர பிஸி, அவர் ஹிந்திக்கு போயிட்டு வரவே இல்லை.
அதனால இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க
சரி அப்போ நாங்கள் சரி என்ன பண்ணோம், இவர் கனல் கண்ணனை கூப்பிட்டு பேசும்போது அப்போ நான் தான் கனல் கூப்பிட்டு வந்து ராஜ் சார் சொல்கிறேன், அவர் தான் கனல் கண்ணன் மாஸ்டர்னு. சரி வர சொல்ல உள்ள அப்படின்னாரு. உள்ளே கூப்பிட்டு பேசி வீசி பிடிச்சோம். என் கனல் கண்ணன் கொஞ்சம் ஆயிட்டீங்க. அப்போ வந்து பயங்கரமாக ரொம்ப ஸ்பீடாக ஊ ஊ ஆ ஊன்னு பேசுவாப்புல.
அவர்.
உடனே சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போனால் கூட என்ன தான் கனல் கண்ணன் சொன்னால் கூட ராஜ்கிரனுடைய மைண்டு தான். ஏன்னா அவர் தான் டேரக்டர்,
ஓ, அவர் தான்.
அவர் தான் ஆளினால். அது நாங்கள் 100 பேர்னா அவர் தான் அடித்து தூக்கி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அவர் தான் இது பண்ணுவார்.
சண்டை காட்சிகள்ல கூட அவர் தான், அவர் சொல்றதுதான்.
அப்போ வந்து காரைக்குடி பக்கத்தில் ஆத்தங்குடின்னு ஊர், ஆத்தங்குடியில் தான் அந்த பில்டிங்கை காமிச்சதே வந்து ராஜ்கிரண் சார் தான்.
ஆத்தங்குடி
காரைக்குடி செட்டியார் வீட்லேயே அந்த ரூமு மட்டுமே 150 200 ரூம் இருக்கும். அதில் திருடனே அதில் இருந்து தங்கி இருந்து சாப்பிட்டு போவானாம்.
அப்ப
அப்போ இப்படி வீட்டு அது தெரியாதான் சொல்லியிருந்தான் கேள்விப்பட்டேன். அப்போ நான் தான் மெயினாக போயிட்டு வரது போகும்போது ஷூட்டிங் திட்ட முடிஞ்செல்லாம் மெட்ராஸ் வந்துட்டோம். மெட்ராஸ் வந்து நான், வடிவேலு, நம்பிராஜன், வேல்சாமி, ஞானவேல் டிரைவர் தான் தங்கியிருப்போம். மற்ற பேர்லாம் வருவாங்க போவாங்க. அப்புறம் பழனி, இந்த காசி, சிஸ்டர் மனோகர், சுப்புராஜ் வந்து அசோசியேட் இவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க. அவங்களாம் முடிச்ச வேலைகளை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு கொடுத்து அனுப்பிச்சி விடுவேன். இப்படியே போயிட்டுருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஃபோன் வந்தாலும் நான் தான் அட்டன் பண்ணணும்.
அந்த ஆபீஸ்ல
ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி யார் வடிவேலுக்கு வந்தாலும் சரி நம்பிராஜ் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வடிவேலு நம்பிராஜ் எல்லாம் ஃபோனில் கூட அடிக்க பார்த்தீங்கன்னா சண்டை வரும். என்னன்னு கேட்டால் ஃபோன் அடித்தா ரெண்டு பேரும் மாற்றி போய் எடுப்பாங்க.
வடிவேலு அவர் நம்பிராஜ்.
நம்பிராஜன் எடுக்கும்போது ஒரு பையன் என்ன பண்ணா மதுரையோ எங்கேயோ ஒரு ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி சார் இருக்காரான்னு கேட்க, சார் இல்லைன்னு ஃபஸ்ட்டு வந்து வடிவேலுக்கு சொல்லிட்டாப்புல.
சொல்லிட்டு போனை வச்சுட்டு போயிட்டாப்புல.
சரி.
இது நடந்த உண்மை. அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் பெல் அடிக்கும்ல, ஏன்னா யாருமே ஆஃபீஸில் தூங்குவோம். அப்போ யாராவது பெல் அடிக்கும் சவுண்டு பயங்கரம்னா ஓடி போய் நம்பிராஜன் எடுக்கிற இவர் அடுத்து வந்து நம்பிராஜன் போய் ஃபோன் எடுக்கிறார். நம்பிராஜன் ஃபோனை எடுத்து பேசி அலோன்னொன்னே சார் இருக்காரான்னு கேட்குறாரு. சார் இல்லைங்க வெளியூர் போயிருக்காரு சொல்கிறாரு. யார்? ராஜன் சார் எப்போ வீட்டில் உள்ளே தூங்குவார். என்னோடனே அவன் என்ன பண்ணிட்டான், அடிக்கடி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நான் கேட்டாலும் தான் சொல்லுவேன், யார் கேட்டாலுமே சார் இல்லை வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லுவோம், இல்லை பிஸியாக இருக்க சொல்லுவோம். என்னடா எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லி சொல்லி பயங்கரமாக திட்டான். யாரை? நம்பிராஜன்.
யாரு அந்த போன்ல பேசுறது?
அந்த ரசிகர் ஒருத்தன் கேட்டு பயங்கரமாக, ஏற்கனவே வடிவேலு அவன் திட்டினோன்னா வடிவேலு என்ன பண்ணிட்டாப்புல கேட்டு கம்முன்னு விட்டாப்புல. இவர் என்ன பண்ணாரு, மறுபடியும் இந்த ஃபோன் அடிச்சோன்னா வடிவேலுக்கு எடுக்காம இவர் போய் எடுத்தாரு பாருங்க. எடுத்தோட வடிவேல நம்பிராஜனை விட்டு திட்டாத வார்த்தை திட்டிட்டு இருக்கான் ரசிகர்.
அந்த ரசிகர்.
அவனை இவனை எப்போ பார்த்து இப்படி தான் சொல்லிட்டோன்னா இவர் உடனே ஃபோனை வச்சுட்டு அந்த ஃபோனையே பார்த்து திட்டிட்டு இருப்பாரு நம்பிராஜன். நீங்கள் ஒரு படத்தோட வடிவேலு ஒருத்தர் ராங் நம்பர் போட்டு திட்டி பார்த்து வடிவேலு ஃபோனை பார்த்து பேசிட்டே இருப்பான்ல, அது வந்து எங்கள் ஆஃபீஸில் நடந்த உண்மை.
உண்மையா வடிவேல் காப்பி பண்ணிட்டாரு.
அந்த அது நம்பிராஜன் பண்ணுற எல்லாத்தையுமே வடிவேலு சினிமாவில் பண்ணார், அது உண்மை. அதேமாரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துருச்சு எங்கள் ஆஃபீஸுக்கு.
அப்பயே
அப்போ எஸ்எம்எஸ் ரிலீஸ் ஆகி பணம்லாம் படம் ஓடிச்சுல போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரைடு போது அப்போ வந்து அது ஒரு காமெடி தான். எப்படின்னா நாங்கள் சாப்பாடை வந்து டிஃபன் வச்சுருந்தோம் காலையில்.
காலையில.
திடீர் ரைடு வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லாரும் அந்த ஆஃபீஸெல்லாம் எல்லாத்தையும் அப்படியே எல்லாத்தையும் இது வச்சிருங்க, யாரும் இது பண்ணாங்க நாங்கன்னு சொல்லி சுற்றி செக் பண்ணுறாங்க. ஒரு நம்பிராஜனுங்கிறவர் பசி தாங்க மாட்டார். அவர் நான் மாமா தான் கூப்பிடுவேன். உடனே அந்த இட்லி பொட்டத்தை வந்து நாங்கள் எங்கேயும் வாங்கி மறந்து வச்சுட்டோம் பாருங்க. அந்த இன்கம் டேக்ஸ்காரர் வந்து அங்கங்கேயும் ரைடு தேடுறாங்க, ஆஃபீஸெல்லாம் அங்கேயும் தேடுற, இவரு சேர்ந்து கூட தேடிட்டு இருக்காரு. என்னத்த இட்லியை தேடிட்டு இருக்காரு. போடல. அப்போ சார் நீங்கள் என்ன சார் தேடுறீங்க? இல்லை ஒரு இட்லி பொட்டலை வச்சிருந்தேன், அதை காணணுன்னே ஒரே சிரிப்பு சிரிச்சு அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்து அப்புறம் சார் அது மாரி இப்படி போயிட்டு இருந்துச்சு.
இப்ப வடிவேல் அங்கதான் இருக்காரு. அந்த ரைடு நடக்கும்போது
எல்லாரும் தான். ஆமாம், வடிவேலு எல்லாரும் அதை நீங்கள் யாருமே கேட்டுக்கலாம், நம்பிராஜன் உயிரோடு தான் இருக்காரு. அப்படின்னா அப்படியே போய் அப்படி இருக்கும்போது என்னன்னா என்னுடைய வேலையில பார்க்கும்போது இவங்களுக்கு என் மேலே போறாம வந்துருச்சு.
வந்த குறுகிய காலத்துல கேசியர் ஆயிட்டாரு. அந்த மாதிரி
எல்லாமே நம்ம தான். இப்போ போகும்போது பேட்டா கொடுக்குறது எல்லாமே தான். அவர் ராஜன் தம்பியும் சரி எல்லாமே ராஜன் சார் சாப்பாடு கூட வாங்குறது எல்லாமே நான் தான். நைட்டு 1 மணிக்கு போய் வாங்கிட்டு வருவேன். ரெண்டு அப்படி இருக்கும்போது நம்ம தான் மெயினாக இருக்கும். ஏன்னா அங்கேயே தான் தங்கியிருக்கிறேன். எனக்கு வீடு வாசல் எல்லாமே எல்லாம் ஆஃபீஸ் தான்.
அங்கேயே தங்கி இருக்கனால எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சாரு.
ஆமாம், அவன் அப்படின்னு சரி இருக்கும்போது இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வடிவேலுக்கு ஒரு நாள் எனக்கு வடிவேலு சின்ன சின்ன என்ன பிரச்சனை வரும்னா, இந்த டீ வாங்க போக சொல்லும்போது நான் சப்போஸ் வெளியே போகிறேன், வடிவேலு போகல. வடிவேலு சப்போஸ் வாங்கிட்டு வந்த பிறகு திருப்பி மறுபடியும் போகிற மாதிரி இருந்தால் நான் போகிறதுல வடிவேலு கீழே ஒரு போய் வாங்கிட்டு வந்துடுவேன். சரி கொண்டாந்து வாங்கிட்டு. ஏன்னா வடிவேலு ஆஃபீஸ் பாய் மாரி இல்லை, தங்குறது ஒரு இடம் தான். ஆனால் ஆஃபீஸ் பாய் மாரி நம்ம சொல்லிக்கலாம் தவிர உண்மையான ஆஃபீஸ் பாய் வடிவேலு கிடையாது, நடிக்க வந்தவர் தான்.
நடிக்க வந்தவர் தான்
வேறு வழி இல்லையாங்க. அன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு அன்னைக்கு இருக்கிற விலை எதுவுமே இல்லாமல் ஏதோ இடம் கிடைச்சா போதும், சாப்பாடு கொடுத்தா போதும், துணிமணி கொடுத்தா போதும், சினிமாவுக்கு வந்து எல்லாருமே, நான் இல்லை, ரஜினியிலேருந்து கமல், எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருமே அப்படி வந்தவங்க தான்.
அந்த காலகட்டத்துல.
இது யாரும் விதி வழக்கெல்லாம் கிடையாது. உண்மையா இல்லையா?
ஆமா, அந்த காலகட்டம்.
எந்த இன்னைய காலகட்டத்தில் வந்து அவங்கவுங்க வசதினால பையனை கொண்டு ஹீரோ ஆக்குறாங்க. அன்னைக்கு எல்லாருமே வந்து எப்படி சொன்னா சாப்பாடு ஏன் ஒன்றும் இல்லை, கக்கன் வந்து ஒரு வேட்டியோட வந்து துவைச்சு போட்டு காமராஜர் கூப்பிடலையா?
அந்த மாதிரி சொல்றீங்க.
அந்த மாரி தான் ஒவ்வொரு மனிதனும் வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அந்த மாரி நான் இருக்கும்போது எனக்கும் வடிவேலு சின்ன சின்ன பிரச்சனை வரும், அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாம்ல, வடியில வந்து என்னையே சில சமயம் நம்மளே எங்களையே அவங்க கிட்டலாம் பேசுவார்.
பிரச்சனைகள் வரும். அப்ப
அப்படிலாம் பேசுனாங்க. ஒரு நாள் என்ன பண்ணேன், வடிவேலு நம்பிராஜனு நானும் தங்கி இருக்கும்போது சாப்பாடு வாங்க வரும்போது ஏதோ லேட் ஆகி போச்சு. எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. வடிவேலுக்கும் நம்பிராஜன் ஏதோ சவுண்டு ஏதோ சின்ன இல்லை எங்கள் 3 பேருக்குள்ளே ஏதோ ஒரு கரப்பு மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள
உடனே நான் சாப்பாடு வாங்க போக சொல்லிட்டு கோச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கடுப்பாகி வண்டி எடுத்து நிறைய பிரச்சனை போயிட்டேன் பீச்சுக்கு.
சாப்பாடு வாங்காம.
ஆமாம். அப்போ பார்த்தீங்கன்னா பனங்கல் பார்க்கில் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாமே தள்ளு வண்டி தான்.
அப்ப அந்த காலகட்டம்
ஆமாம், 93 94லாம் பார்த்தீங்கன்னா பனங்கல் பார்க்க சுற்றி தள்ளு வண்டி தான். அது ஒரு வண்டி இல்லை, விடிய விடிய கடை இருக்கும். 2 மணிக்கு போனாலும் டிஃபன் இருக்கும், 3 மணிக்கு போனாலும் டிஃபன் இருக்கும். அந்த அங்கே விருதுநகர் ஹோட்டலுக்கு அவரும் அங்கே தான் வச்சிருந்தார்.
அந்த இடம் தான்.
அந்த இடம் தான். அப்புறம் ஒரு 2 மணிக்கு மேலே சாப்பாடை வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க.
வாங்கிட்டு கதவை தட்டி திறக்குதா என் நம்பிராஜன் சார் வந்து பசி தாங்க மாட்டார். அவர் டேய் எங்கடா போன, அடிவயிறு பேருக்கெல்லாம் ஒரே கிழிஞ்சி இதாகி போச்சுடா, குடலே பொத்து போச்சுடான்ட்டார். அதுக்கப்புறம் 2 பேரும் சாப்பிட்டா போனால் அப்படியே ஓடி இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணார், அவருடைய வேல்சாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
உங்க கூட
ஆமாம் தான், அவர் தான் வேல்சாமிங்கிறது வந்து வடிவேலுக்கு மேனேஜர்.
இப்ப
அவர் செத்துட்டார். வடிவேலுக்கு அப்போ ஆரம்ப ஸ்டேஜில் வந்து மேனேஜர் தான்.
ஆரம்பத்துல மேனேஜரா இருந்தாரு
அப்போ தான் சினிமா நல்ல பீக்கில் வர்ற நேரம். யார்? வடிவேலு. அப்போ வேல்சாமி, நான், நம்பிராஜன், ஞானவேல் தான் தங்கியிருப்போம். ஏன்னா அப்போ அவருக்கு மேலே கல்யாணம் ஆகல, பேட்ச் சில சமயம் ரூமில் போய் தங்கிடுவார்.
வடிவேலு.
இல்லை வேல்சாமி வடிவேலுக்கெல்லாம் எதுவும் கிடையாது அப்போல்லாம். அப்போ அப்படியே வந்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது நாலு அடுவில் பார்த்தீங்கன்னா வேல்சாமி எல்லாம் பார்த்துருக்கும்போது ஒரு நாள் வந்து சூப்பர் ஃபிலிம்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க. விக்ரம் சார் ஃபோன் பண்ணும்போது அப்போ ஃபோன் நான் தான் அட்டன் பண்ணுறேன். ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்கள், அது மாதிரி ரெக்ஸன் கிரியேஷன், ராஜீவ் சார் கம்பெனிக்கு வந்து ரெக்ஸன் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னாலே ரெக்ஸன் கிரியேஷன் தான் கேட்பாங்க. ஆமான்னு சொன்னால் இதுமாதிரி நான் வந்து விக்ரம் டைரக்டர் பேசுகிறேன், வடிவேலை வந்து கொஞ்சம் புக் பண்ணணும் அப்படின்னு உடனே வடிவேலுக்கு ஃபோனை எடுத்து கொடுத்துட்டேன்.
அங்கேயே கொடுத்துட்டீங்க.
அப்புறம் எல்லாம் இப்படி தான் உட்காந்துருப்போம். நம்ம ஒரு 4 இங்கே ஒரு ஆஃபீஸ், ஸோ ஆஃபீஸ்னால அப்படி உட்காந்துருப்போம். இந்த பக்கம் ஒரு இந்த மாதிரி டேபிள் இருக்கும். ஆனால் வடிவேலு உடனே தான் போனேன்னு எடுத்து பேசினாப்புல. இந்த மாதிரி நான் பேசினேன், சொல்லுங்கள் சார். நான் அட்ரஸ் சொன்னோன்னே உடனே தம்பி அவருக்கு ஒரு எழுத தெரியாது வடிவேலுக்கு. உடனே அவர் ராஜீவ் தம்பி எழுதி வச்சிருந்தார். எழுதி வச்சுட்டு உடனே வந்துடும் சார் அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சிட்டாப்புல. அப்போ உடனே ராஜீவன்ட்ட வடிவேலு இது சாரி ராஜீவ் தம்பிகிட்ட வந்து சார் இந்த அட்ரஸ் என்ன நம்பர் 9 இந்தி பிரசாலை அப்படின்னு சொல்லி போட்டு எழுதி கொடுத்தாரு தீனார்.
டி நகர்.
அப்போ பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு தெரியாத அட்ரஸ். சார் எங்கே சார் இருக்குது என்னன்னு. நான் என்ன பண்ணேன், இது எனக்கு தெரியும் அப்படின்ட்டேன். சரி உடனே அன்பை கூட்டு போன்ட்டார்.
ஓ, உங்களுக்கு தெரியும்
யார்? ராஜ்கிரண் சார் தம்பி சீனி சாகுல் அமீது. நாங்கள் தம்பி சார் தான் கூப்பிடுவோம்.
அவரை
ஆமாம். உடனே சைக்கிள் அழைச்சி என்கிட்ட ஒரு சைக்கிள் வந்து எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து கொண்டு வந்து என்கிட்ட விட்டுருந்தார்.
அந்த காலகட்டத்தில்
அந்த சைக்கிள் அப்போ சைக்கிள் தானே, பைக்கு.
சைக்கிள்.
அப்போ வந்து டிவி சேம்பு மெப்பட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. அதை வந்து மேனேஜர் பன்னீர்னு எடுத்துட்டு போறாரு. அப்போ வீட்டுக்கு எடுத்து போறாரு.
சரிங்க.
ஏன்னா கேட்டிங்கன்னா அவர் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் மெயின். அதனால் அவர் போயிட்டு சுற்றிட்டு அப்புறம் நைட் ஆனால் லேட்டானா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அன்பு நான் வண்டி எடுத்து போகிறோம். நான் என்னையா வண்டி டிஃபன் பண்ணி சார் வாங்க போனால் வேணும்னு சொன்னால் விட்டு போயிடுவார். கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் போகிறேன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் பாவம் எங்கேயா போகணுமேன்ட்டு. சரி என்ன சைக்கிள் அழைச்சி இங்கேருந்து போனோம். போய் இந்தி பிரசாலை நம்பர் 9 போய் நீ கீழே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு உடனே அப்புறம் மாரி சொன்னால் அது மாதிரி வந்திருக்கா அப்படின்னு உடனே விக்ரம் சார் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு மேலே கூப்பிட்டு பேசிட்டு 10,000 ரூபா அட்வான்ஸ் அப்படியே கொடுத்துட்டாங்க.
10,000 ரூபாய் பணமா கொடுத்துட்டாங்க.
முதல் அமௌண்ட்டு 10,000 ரூபா அட்வான்ஸ் பணத்தை கையில் கொடுத்துட்டாங்க, 100 ரூபா நோட்டு கொடுத்தோட அப்படியே மாடி வந்து இறங்கி வந்து அன்பு டே 10,000டா அப்படின்னாப்புல.
ஓ, அப்ப
அதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் அவரை கேட்டாலும் கேட்கல, நீங்கள் எப்போ எங்கே வேணுமாலும் நீங்கள் பேட்டி ஏதோட சொல்லலாம்.
10,000 ரூபாய் பணமா வாங்கிட்டாரு.
முதல் படம் கோகுலம் படம், பானுபிரியா, அர்ஜுனு, ஜெயராமன், வடிவேலு, சின்ன ஜெயந்தி, அப்புறம் அவர் யார் இன்னொருத்தர் இருப்பார், அவர் கல்யாணகுமார நம்ம கல்யாணகுமார்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நான் வந்து பண்ணி வந்தோன்னா அப்புறம் வந்தோன்னே அன்புட்டே 10,000 10 சொல்லி சைக்கிள் எடுத்து பேசிட்டு வந்தோம். பரவாயில்ல நான் வானேன், சைக்கிள் ரெண்டு பேரும் அதான் அப்படியே போயிட்டு வந்தோம்.
அங்க இருந்து அப்படியே கிளம்பி வர்றீங்க.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ராஜீவ் சார் சொல்லி பேசிட்டு அப்படியே இருந்தோம். அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வள்ளின்னு ஒரு படம், வள்ளி, ஆமாம் ரஜினி சார் படத்தில்.
வள்ளி, ரஜினிகாந்த்.
அந்த படத்தில் உடனே அவர் வள்ளி ரஜினி சாரோட ஃப்ரெண்டு வந்து நடராஜன், அவர் ஃபோன் பண்ணி இதுமாரி பேசணும்னு சொன்னால் அப்புறம் உடனே அவர் ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி பேசினாவில் பேசி போதுமே சரி சொல்லி அப்புறம் ஆளுங்க வந்து கூட்டி போயிட்டாங்க வடிவேலை கூட்டி போய்.
ஆமா. ஓ, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போ தான் சார் ரஜினி சார் கூப்பிட்டு 1,00,000 ரூபா வடிவேலு கொடுக்குறார் ஃபஸ்ட்டு.
அதுவும் பணமா தான் கொடுக்குறாங்க. 1 லட்சம் ரூபாய்.
ஆமாம், 1 லட்சம் முதல் அட்வான்ஸு. ஆமாம், அட்வான்ஸ் சொல்லிட்டு வந்து சொல்கிறாள் சார் 1 லட்சம் அட்வான்ஸ். அந்த ரஜினி சார் கொடுத்தா ஃபஸ்ட்டு ரஜினி வடிவேலு 1 லட்சம்.
1 லட்சம் ரூபாய். அதுக்கு முன்னாடி 10,000 ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 500, 1000, 100, 200 தான். நம்ம சங்கத்தில் நம்ம அந்த மாதிரிலாம் கொடுக்கல.
அரண்மனைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்கினாரு?
அப்படிலாம் ஒரு 500, 1000 ஏதோ ஊருக்கு போகிறது கொடுப்பாங்க.
மொத்தமா கொடுத்துட்டீங்க.
அப்படிலாம் ஒரு கணக்கு கிடையாது. கேட்டால் ஆஃபீஸில் தங்கியிருக்காங்க, சாப்பாடு எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணும்.
ஓ, அதனால.
தங்க எங்கே எல்லாமே குளிக்க கொள்ள எல்லாமே அங்கே தானே. அதனால் அப்படியே இருக்கும்போது எனக்கு வேலுச்சாமிக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு வேலுச்சாமி எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
ஓ, வேலுச்சாமி அவருக்கும் உங்களுக்கு
மேனேஜர், ஏன்னா அவர் தான் என்னை ஆக்சுவலாக ரொம்ப சப்போர்ட் பண்ணி வேலைக்கு வச்சிருந்தார். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, அதெல்லாம் ஏன்னா வருஷம் 30 ஆகி போச்சு, ஞாபகம் வரல. அப்போ ஏதோ ஒரு மாதிரியாக சொன்னோன்னே நீ வேலைக்கு வேணா நீ போ அப்படின்ட்டாரு.
யார?
என்ன வேலுச்சாமி
உங்களை. அவரு ராஜ்கிரண் அவருக்கு தெரியுமா இந்த விஷயம்?
இதை கேளுங்க, அதான் சொல்ல போகிறேன். அப்போ உடனே நீ வேணாம் நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. சரி நான் என்ன பண்ணேன், சரி என்னதான் இருந்தாலும் நம்ம ராஜ்யம் சார்ட்ட சொல்லிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன். அப்போல்லாம் வந்து வடிவேலுக்கு வந்து கால்ச்சிட்டு ஓரளவுக்கு பார்த்துட்டு இருக்காரு. யாரு? வேலுச்சாமி.
நண்பர்களா இருந்ததுனால அங்க மேனேஜர் மாதிரி பாக்குறாரு.
இல்லை நம்ம வேலுச்சாமி வந்து நம்ம வடிவேலுக்கு ஃபுல்லாக வேலுச்சாமி தான். முருகேசங்கிறவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் படிக்காதவன். வடிவேலு மாதிரி தான். ஆனால் அவனும் இதோட கூட கூட வரதுனால சரி வேலுச்சாமி வந்து அவங்க பார்த்துருந்தாரு.
பாத்துட்டு
ஆமாம், அப்போல்லாம் வந்து ஒரு அதான் அந்த 1 லட்ச ரூபா வடிவேலு வாங்கணும்னா படங்கள் நிறைய புக் ஆகணும்னா கொஞ்சம் இவங்களோட ஒரு ஸ்டேஜ் மாறிச்சு, டெவலப் ஆச்சு கொஞ்சம்.
கொஞ்சம் மாற்றங்கள் தெரியுது.
அந்த இதெல்லாம் இருக்கும்போது ஏதோ பேருக்கு ஏனத்தாலும் வந்து இருந்தாங்க. அது மாதிரி நேரம் சொல்லுவாங்கல்ல, 1000 பேர் கண்பட்டு உடஞ்சிருங்க சார் மாதிரி காக்கா உட்கார பணம் முளைங்கிற மாதிரி உடனே என்னை கூப்பிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுற நீ சரியாக நீ கிளம்புட்டாரு என்ன வேலுசாமி
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லிட்டு கிளம்பலாம்.
அப்படின்னு இருந்துட்டேன். உடனே அங்கே தான் வேலை செய்து பாருங்க 7:30. சரி ராஜி சார் இருந்தார் உள்ள, சார் மாரி நான் வேலுசாமி வேணான்ட்டு நான் வேலையை விட்டு போக சொல்லிட்டாருன்னு. என்னென்ன இல்லை சார் இது மாதிரி ஏதோ நடந்துச்சு இருக்கு, அதெல்லாம் சுத்தமாக ஞாபகம் இல்லை.
சின்ன சின்ன பிரச்சனைகள்.
சின்ன பிரச்சனைனா சரினோடனே உடனே வேலுசாமி கூப்பிட்டுனாரு. வேலுசாமி உள்ளே போனார். உள்ளே போனோன்னே என்ன ஏன் அன்பை போக சொன்னார், ஏதோ சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே நீ யார் எப்படி வேலையை விட்டு போக சொன்ன, நீ போய் வெளியேன்ட்டார்.
அவரை வேலையை விட்டு போக சொல்லிட்டாரு.
சொல்லிட்டு வேற வேலுச்சாமி போக சொல்லிட்டாரு. அங்கேருந்து வந்தார், மூஞ்ச சுருங்கி போச்சு, பார்த்தாரு, போனார். அப்புறம் உடனே உட்காந்துருந்தா போனோம் வந்தோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து வேலுச்சாமி வந்து தம்பி சார் வந்து ராஜ்கிரண் தம்பி, அதுமாதிரி நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேன் சார் அப்படின்ட்டாரு. ஏன்னா கணக்கு வழக்கெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா மேனேஜர் அவர் ஆஃபீஸ் மேனேஜர் நிறையா இருக்கனால பேருக்கு வர போய் இப்படி இருந்தார். அதுக்கப்புறம் வடிவேலு டெவலப்னா அப்புறம் விஸ்வநாதபுரம்னு ராகவேந்தர் இருக்குது, விஸ்வநாதபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு ஆஃபீஸ் பார்த்துட்டா வடிவேலு.
வடிவேல் பார்த்துட்டு இவரை கூப்பிட்டுக்கிட்டாரு.
ஆமாம், வடிவேலு ஆஃபீஸ் பார்த்து மெயின் இவர் தான் வேலுச்சாமி தான் ஆஃபீஸ்லாம் பார்த்து, ஏன்னா ஒன்றும் தெரியாது வடிவேலு தான். அப்புறம் உடனே கூப்பிட்டு போய் எல்லாம் பண்ணோன்னே அங்கே தனியாக போனோன்னே உடனே போக சொன்னோன்னே அப்படியே இவர் ராஜ்கிரண் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் இப்படியே போயின்னா அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸை மாற்றி அங்கே போயிட்டாங்க.
அங்க போயிட்டாங்க.
அங்கே போனால் அங்கே ஆஃபீஸ் பிஸி ஆயிடுச்சு.
இப்ப வடிவேல் அவர்கள் நிறைய படம் கமிட் ஆகிறாங்க.
பரவாயில்ல, எல்லா கால் சீட்டுமே வடிவேலு தான் பேசுறது போகிறது வர்றதுலாம். நான் இங்கே ராஜ்கிரண் அப்படியே இருந்திருந்தேன்.
இருந்தீங்க. இப்ப நீங்க அந்த காலகட்டத்துல வடிவேல் ஏதாவது நட்பு ரீதியா ஏதாவது சந்திச்சீங்களா?
ஒரு 2 நாளே ஒரு நாள் போனேன், அவ்வளோதான்.
அந்த அவர் ஆபீஸ்க்கு நீங்க போனீங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா ஆஃபீஸ் வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஹெல்பிங் மைண்டே கிடையாதுங்க. இது 100 இல்லை 200 எல்லா டிவிலையும் யூடியூப்ல எல்லாரும் பேசுகிறாங்க.
சரி,
ஆனால் அவங்களாம் வந்து கேள்விப்பட்டு தான் பேசியிருப்பாங்க. நாங்கள் ஒரே கூட்டில் ஊருன்னு மட்டை.
கூட இருந்திருக்கீங்க.
இது உண்மை, இது பொய் சொல்லவும் முடியாது, என்னாலையும் பொய் சொல்ல முடியாது, வடிவேலையும் பொய் சொல்ல முடியாது. அப்படியே நீங்கள் இதை டவுட் நான் பொய் சொல்றதா இருந்தாலும் நீங்கள் வந்து சுப்புராஜ்கிட்ட கேட்டுக்கலாம், பன்னீர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பன்னீர் செல்வம், வேலுசாமி இறந்துட்டாப்புல, முருகேசன் செத்துட்டாப்புல, அவன் டிரைவர் ஞானவேல் இருக்காரு, இப்போ உயிரோட நம்பிராஜன் இருக்காரு, அவர்கிட்ட இருக்கலாம்.
அவரோட கேட்டுக்கலாம்.
ஏன் ராஜ்கிரன்ட்டே கேட்கலாம் நீங்கள் எப்படி
அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
எல்லாரையும், ஏன்னா எல்லாருக்கும் ஏன்னா உண்மையாக தான் சொல்ல முடியாது, பொய் சொல்லி ஒன்றும் இல்லை, பேட்டி கொடுங்க தான் பொய் சொல்லணும் அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
ஆமாம், அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் அவங்க ஒரு லெவலில் டெவலப் போயிட்டாங்க. நாங்கள் அப்புறம் அவர் போனால் கூட நாங்களே இருப்போம் போகல. ஆனால் பட்டு அடுத்து ராசா எல்லாமே ராசாலையும் நடிச்சிருந்தாப்புல.
அடுத்த படம் உங்க கம்பெனி படத்துக்கு வராரு வடிவேலு
அதான் வேற வழியில் நடிச்சு தானே ஆகணும்.
அவருக்காக.
ஆமாம், அப்படியே ஒரு சின்ன ஒரு இன்னொரு பிரச்சனையும் வடிவம் ஒரு தவறு நடந்துச்சு, அதை அப்படியே மறைச்சாச்சு. அது அது இப்போ வேண்டாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்ப அந்த படத்துல நடிக்க வந்தார்கள் வடிவேலு அவர்கள்.
ஆமாம் ஆமாம், பேசுவாப்புல.
அப்போ உங்க கூட நல்லா பேசினாரா
அதெல்லாம் ஏன் சண்டைங்கிறது வேற, சினிமாங்கிறது வேற தானே. பேசுவால போல என்ன பண்ணி அவன் வேலையை அவன் பார்ப்பான், என் வேலையை நான் பார்ப்பேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அந்த காலகட்டத்துல?
என்ன வேணுமோ அவனுக்கு செய்ய வேண்டிய அவனுக்கு சாப்பாடு. அதுக்கப்புறம் அவனுக்கும் ஒரு மரியாதை எல்லாமே கொடுத்துட்டாங்க.
இந்த படத்துல கிடைச்சிருச்சு.
ஆமாம், ராசா. ஏன்னா அப்போ தொடர்ந்து நிறைய படம் கமிட் ஆகிட்டாப்புல இல்லை.
கமிட் ஆயிட்டாரு. 10,000 1 லட்சம் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரு லட்சம் அப்புறம் வள்ளி படத்தில் வேற பாட்டு வேற ஒன்று ரஜினி சார் வச்சிருப்பாரு, வள்ளி வர போறான்னு ஒரு பாட்டு ஒன்று, அது சாங் வந்துருச்சு.
ஆமா,
இந்த இதுல எல்லாமே ராசா எட்டனா இருந்தா எட்டு ஒரு போட்டு அந்த அது மாதிரி போய் நல்ல பீக்கில் வந்துட்டாப்புல அந்த பாட்டு.
வடிவேலுக்கு தனியா ஒரு பாட்டு கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டாரு.
அதனால அவனு
அப்ப அங்க வேலுச்சாமிங்கிறவர் வந்தாரா?
வேலுசாமிலாம் அப்போ எல்லாமே வந்து அவர் தான் மெயின் மேனேஜர்.
இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்தாரு.
எல்லாமே நான் சொல்லி அப்பெல்லாம் இருந்தார். அதுக்கப்புறம் வடிவேல் டெவலப் ஆக இவர் அப்புறம் ரெண்டு பேரும் தனியாக போயிட்டாங்க.
பெரிய அளவு தனியா போய் உங்க கூட கான்டாக்ட் இல்ல.
வேற கான்ட்ராக்ட்ல அப்புறம் அவங்களும் ராஜேந்திரன் சார் கான்ட்ராக்ட் கடை எதுங்கிற அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து போயிட்டாங்க.
அப்ப ராஜ்கிரண் அவர்கள் வந்து இப்ப வடிவேலு டெவலப் ஆகி போனதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த படங்களுக்கு கால் சீட் அவர்கிட்ட கேட்டாரா?
ம், இல்லை கால் சீட்டு கேட்கல. இவர் ராஜேந்திரன் சார் நடிக்கப்பட்டல அடுத்தடுத்த படத்துல எல்லாமே ராசாவோட அவர் அதுக்கப்புறம் படம் பண்ணலையே.
சொந்த படம்
எடுக்கல. அதுக்கப்புறம் அவரு தானே எல்லாமே அடுத்த படம் நடிக்கப்பட்டார். அந்த படம் நடிக்க போகும்போது அப்போ இவங்க நடிக்கிறது போகிறதுனால அப்புறம் அதோட தான் அவர் அது தனி நான் படத்தை நடிக்க போய் அதுக்கப்புறம் படங்கள்லாம் சரியான முறையில் ஓடலதுனால அவரும் அப்புறம் மார்க்கெட் குறைஞ்சி போச்சு.
இப்போ ஓகேண்ணா, இப்ப நீங்க எல்லா டீட்டெயிலுமே கிட்டத்தட்ட சொல்லிட்டீங்க. இப்ப ராஜ்கிரண் அவர்களுக்கும் ராஜ்கிரண் அவர்களை வந்து வடிவேல வந்து ராஜ்கிரண் அவர்கள் தான் கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ஒரு 4-5 வருஷம் ஆபீஸ்ல தங்க வச்சு 2-3 படம் நடிக்க வாய்ப்பு கொடுத்து.
இல்ல இல்ல, நீங்க விஜயகாந்த் சார் வந்து வடிவேலு தனிப்பட்ட முறையில் உதவி பண்றது வேற. ஆனா வீட்டுல ஆபீஸ்ல சாப்பாடு போட்டு தங்க வச்சு நல்லது கெட்டெல்லாம் பார்த்து ராஜ்கிரண் சார் தான். அது நான் எல்லாரோட உழைப்பு இருக்கு அதுல.
பார்த்துருக்கிறாரு. ஓகே, ராஜ்கிரண் அவர்களுக்கு ஏன் வடிவேல் அவர்கள் வந்து உதவி பண்ணல? இல்ல ராஜ்கிரண் அவர்களை வச்சு வடிவேல் அவர்கள் வந்து சொந்த படம் கூட தயாரிச்சிருக்கலாம்ல?
நான் தான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொன்னேன்ல, வடிவேலுக்கு ஹெல்பிங் மைண்டே கிடையாதுங்க.
கிடையாது. அறிமுகப்படுத்தினவர் கூட செய்ய
ஏங்க ஒரு வாட்டர் பாட்டில் கணக்கு பாப்பா உள்ளங்க நீங்க பேசுறீங்க. ஞானவேலுன்னு டிரைவர் எங்கேயா இருப்பான், இருக்கானா பேர்லாம் தெரில. அவன் வந்து ஒரு நாள் என்கிட்ட சொல்லிட்டு போறான், அவனோட ஃப்ரெண்டு முருகேசன் இங்கே தான் தங்குன அவன் நெசப்பாத்துல மேனேஜர்னா வடிவேலோட ஃப்ரெண்டு. மெட்ராஸுக்கு வரதுக்கு போக்குவரத்துக்கு ஆள் காசு கொடுத்து கொடுத்து அனுப்புறது வந்து முருகேசன் தான். மதுரையிலேருந்து வந்து 2 பேரும் தங்கி போறது. அப்புறம் மேலே போகும்போது கூட இருக்கும் போதெல்லாம் இங்கே வந்து விட்டு போகும்போது என்னோட அப்போ நான் ஹோட்டல் வச்சிருந்தேன், ஹோட்டல் விஐபின்னு. என்னை வந்து பார்த்துட்டு போகும்போது என்னடா எப்படா இருக்க, நல்லா இருக்கேன் ஞானவேலுமா, என்னடா ஒரு வாட்டர் பாட்டில் கூட கணக்கு பார்ப்பான்டா அப்படின்னு சொல்லுவான்.
அப்படிங்கிற மாதிரி
அந்த மாதிரி. அதனால அந்த ஹெல்பிங் மைண்டுன்னு ஒன்று கிடையாதுல்ல. இன்னைக்கு யாருமே சொல்ல, இது வந்து உண்மை.
சரி, இப்ப ராஜ்கிரண் அவர்களும் வடிவேல் அவர்களும் அதுக்கப்புறம் எப்பயாவது சந்திச்சுக்கிட்டாங்களா ஏதாவது?
அதெல்லாம் அது அவங்கள சந்திக்கிறது ஒரு நிகழ்ச்சி எல்லாம்
நீங்க சொன்ன மாதிரி வடிவேல் அவர்கள் வந்து உதவி யாருக்கும் செய்ய மாட்டாங்க,
செய்ய மாட்டாரு. அதுமாதிரி ராஜ்கிரண் சார் அவர்கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா அவருடைய இல்லைங்க, அவரே அள்ளி இறைச்சாருங்க. அன்னதான பிரபுன்னா விஜயகாந்த் அப்புறம் ராஜ்கிரண் சொல்லலாம் நம்ம. அவரை மாரி சாப்பாட்டுலாம் யாரும் செய்ய முடியாதுங்க, கொடுக்க முடியாதுங்க. ஆமா, ஏன்னா அவர் வந்து முஸ்லீம்னால ஷூட்டிங்னா 3 ஒரு வேளையாவது மீன் கறி மட்டன் முட்டை இல்லாம இருக்கவே இருக்காது, ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
இப்ப நீங்க வடிவேல் அவர்களுக்கு வந்து இப்ப டெவலப் ஆயிட்டாரு, ஒரு 5-6 படம் நீங்களே சொன்னீங்க, 10,000 1 லட்சம் சம்பளம் வாங்கி டெவலப் பண்ண கூட நேர்ல உங்க கம்பெனி படம் இல்லாம எப்ப நேர்ல அவரை சந்திச்சீங்களா?
உண்மை. நேர்ல வந்து நான் ரொம்ப நிறைய ஷூட்டிங் நடந்துச்சு. என்ன படி பார்க்க விருப்பம் இல்லை. ஒரே ஒரு நாள் என்னுடைய ராஜமன்னார் சாலையில ஷூட்டிங் நடந்துச்சு, என்னுடைய இந்த ரோட்ல நடக்கும்போது ஒரு நாள் போகும்போது பார்த்தா அப்போ ஏதோ ஒரு படம் ஒன்று அது பார்த்து இருக்கோம். அண்ணா வடிவேல் எப்படின்னா என்ன அன்பு அப்படின்னாப்புல அவன் பேசினாரு. அப்புறம் அப்பா ஷூட்டிங் பிஸியாக இருந்தாப்புல, அது நம்ம உனக்கு குறை அது என்ன அப்புறம் என்ன மூஞ்சி மோர மாறாத அப்படியே தானே இருக்கும். உடனே என்ன வடிவேல்னா எப்படின்னா இருக்கேன், நான் தான் அன்புன்னேன். என்னப்பா அப்படின்னா சரி அப்படி சொல்லி என் பேர் வந்து அப்போ வந்து இங்கே நான் வந்து அப்போ விஐபி அன்புன்னு பேரை வச்சிருந்தோம், அதனால விஐபி அன்புன்னு சொன்னேன். நான் அப்படியே கூப்பிட்றேன் அப்படின்னாப்புல. சரி போயான்னு சொல்லி அப்புறம் போயிட்டேன். என்ன காரணம், ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, அந்த ஒரு ஒரு பேசுறதுலையும் ஒரு செய்யறதுலையும் அவங்களுடைய உணர்வு தெரியும். ஒரு உதவி கேட்கமோ இல்லை, என்னப்பா நல்லா இருக்கு, என்ன செய்ய, ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்கறது ஒரு. நான் வந்து இப்போ என்னோட ஆஃபீஸ் வர்றாங்க, வருவாப்பா என்ன செய்யணும், உனக்கு படம் எடுக்கணும், சரி என்ன பண்ணணும் உனக்கு, இப்படி தான் பொண்ணே உனக்கு என்ன பணம் இல்லையா, என்ன ஹெல்ப் பண்ணணும், என்ன செய்யணும் கேட்டிருக்கேன்.
அப்படின்னு கேட்டுருவீங்க,
இல்லை வேற இப்போ என்ன ஒருத்தர் தேடி வராங்கன்னா ஒன்றும் உதவி கேட்க வந்திருக்கணும், இல்லை நட்பு ரீதியாக வந்திருக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று இல்லாமல் சும்மா அவர் சந்திக்கல ஒன்றும் இல்லைங்கிறத நான் அதை உண்மையாக கேட்பேன். இப்பயும் கேட்பேன், என்ன கேட்பேன்.
புரிஞ்சுக்குவீங்க.
ஆனால் வடிவேல அந்த பழக்கம் கிடையாது. அதனால நம்ம வடிவேலை பற்றி பேசுறதே என்னை பொறுத்த வரைக்கும் 100% வேஸ்ட்டு. எப்படின்னா அவர் சினிமாவில் வேணா பெரிய ஜாமான் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில வந்து ஒரு செத்த பாம்பு மாதிரி தான் வடிவேலு.
எதுவுமே செய்யல. இப்ப கலைஞர் நூற்றாண்டு விழால வந்து ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது.
ஆமாம், நானும் போயிருந்தேன்.
நானே வீடியோ வழியா தான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
ராஜ்கிரண் அவர்கள் வந்து பேட்டரி கார்ல ஏறும்போது இவர் வடிவேலு அவர்கள் அவரை பார்த்துட்டு பக்கத்துல போய் உட்காந்தா பேசணும்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணதா ஒரு தகவல்.
ம். ஆமாம்.
அதை ஏதாவது நீங்க நேர்ல பாத்தீங்களா இல்ல நீங்க வீடியோல பாத்தீங்களா?
இல்லை நானும் வடிவேலு எல்லாம் கொஞ்சம் பின்னாடி தான் உட்காந்தோம். பட் அதோட இதில் பேசுறது மட்டும் என்ன வாய்ஸ் கேட்டுச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இவர் தான் போனது. யார்? ட்ரம்ஸ் சிவமணி.
சிவமணி போயிட்டாரு,
வடிவேலுக்கு வந்த வேறு தான் அந்த பேட்டரிக்காரு. அதில் என்ன பண்ணுறாரு, சிவமணி ஃபேமிலிலாம் அதில் ஏறிட்டாங்க.
ஏறிட்டாங்க, சரி
அதில் ஏறினோன்னா வடிவேலு ஏறுறது வரும்போது சார் இது வடிவேலுக்குள்ள காரு அப்படின்னு சொல்லும்போது சிவமணி வந்து அவன்லாம் ஒரு ஆள் அப்படின்ட்டு போயிட்டாப்புல.
கிளம்பி போயிட்டாரு.
ஏங்க இப்போ என்ன காரணம் கேட்டேன், இப்போ சினிமா உலகமே இப்போ வடிவேலை வந்து மதிய காரணம் விஜயகாந்தை போய் பார்க்கலங்கிறது தான்.
உயிரோட இருக்கும்போது பார்க்கல, மரணத்துக்கும் போகல.
ஒரு ஏங்க போகல, ஒரு வீடியோ கூட போடல. இன்ன வரைக்கும் இவ்வளோ பேர் காரியாய் திருப்பி கூட ஒரு ஒரு பேட்டி கூட இது வரைக்கும் கொடுக்கல. ஏன் இன்னைக்கு லட்சக்கணக்கான சேனல் இருக்க, ஒரு சேனலை கூப்பிட்டா வடிவேல் வரமாட்டாங்களா? வடிவேல் கூப்பிட்டா
வருவாங்க
வருவாங்கல்ல, கொடுக்கல.
வருவாங்க,
அந்த ஒரு காரணம் தான். சரி 100 நூற்றாண்டுல உன்னை மாதிரி மேடையில் பேச விட்ட நாளைக்கு ஏதாவது சவுண்டு விட்டு பிரச்சனை ஆகும், பேச விடல, எதுவுமே பண்ணல.
பேசவும் விடல.
சும்மா வந்தாப்புல ஒரு டம்மி மாரி வந்துட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து ராஜீவ் சார் இதுல ஏறல, அது பேர் ஏறல.
அவருக்கு பேட்டரி கார்ல அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அல்ல அது நான் ரொம்ப ஃபுல்லாக அதை உத்து நான் கவனிக்கல. ஏன்னா நானே ராஜீவ் சார் பார்த்து ரொம்ப நாளாச்சுனாலும் சும்மா போய் சொல்ல முடியாதுல்ல.
கவனிங்க
அதுக்கப்புறம் வந்து பார்த்திபன் சார் தான் வந்து வடிவேலு உட்காந்து கூட்டம் வரைக்கும் போனது பேசினது.
பேசிக்கிட்டு இருந்தார்
ஆனால் அங்கே டம்மி பண்ணிட்டாங்க. யார?
நூற்றாண்டு விழால கலைஞர் அவர்களுடைய
ஏங்க நூற்றாண்டுனால வந்து என்னங்க எவ்வளோ பேர் அது ரெண்டாவது சிஎம் வர்றதுனால ரொம்ப போலீஸ் பயங்கரமாக கட்டுறதுனால யாருமே கிட்ட நெருங்க முடியல.
இவரை பேச விடாம
ஆமாம், ரெண்டாவது அப்போ வந்து முதல்வருக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால நாளைக்கு மறுநாள் வந்து இந்த முதலீட்டாளர் மறுநாள் சீக்கிரம் முடிச்சு அவர் ஜென்ரலாக போயிட்டார்.
முதலீட்டாளருக்கு மறுநாள்.
சொல்லுங்க.
இப்ப நேயர்களுக்கு வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம்.
வேற வடிவேலை பத்தி வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
அதான் வடிவேலை பற்றி நிறைய பேசினாலும் அதில் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்லைங்கிறீங்க, வேஸ்டிங்கிறீங்க,
ஏன்னா ஆமாம், இல்லை வடிவேலை பற்றி சொல்லி மக்களுக்கு இனிமேல் புரிய வைக்கணுங்கிற அவசியமே இல்லை.
சொல்லிட்டீங்க நிறையா.
சொல்லியாச்சும் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி இவர் நடிக்க மட்டும்தான் லாய்க்கு, வாழ்க்கையில லாய்க்கு இல்லை அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆமாம், இன்னொன்று என்னன்னா இந்த பொங்கல் வாழ்த்து வந்து இந்த வருஷம் 2024 எல்லாருமே நல்லா இருக்க சொல்லியிருக்காங்க.
நேயர்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்லிருங்களேன்.
வர 2000 இந்த பொங்கலுக்கு அப்புறம் என்னோட சங்கத்தில் உள்ள அனைவருமே, அது நிர்வாகம் இருந்தாலும் சரி, தொழிலாளர் இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர் இருந்தாலும் சரி, நடிகர் இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லா வரணும். தமிழக மக்களுக்கும் 2024 நல்லா அமோகமான வளர்ச்சி அடைஞ்சு நல்லா இருக்கும். நன்றி.